நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
யூடியூப் சேனல்லாம் விட்டாச்சு, நம்ம பேசாம இப்படி லாரி எடுத்து ஓட்டலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஷாப் அப்படி, ஏன்னா ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள் எல்லாமே வந்து பண்ணக்கூடிய நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ ஷோரூம்ல இன்னைக்கு தெறிக்க ஓடுறோம். மொத்தமா எத்தனை வண்டி இருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 10-12 வண்டி இந்த மாதிரி பெரிய வண்டி தான் பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் பிரின்ஸ் அண்ணா, சூப்பர்ண்ணா.
எப்படி இருக்கீங்க?
போன டைம் எப்படி ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள் எல்லாமே இந்த டைம் நிறைய வந்து அப்டேட்ல இறக்கிருக்கீங்க தரமா.
ஆமாம், எல்லாமே பெரிய டன் பாசிங்ல இறக்கிருக்கு நம்ம எல்லாமே.
ஓகே
இப்போ ஸ்கூல் பஸ் இருக்குது, டூரிஸ்ட் பஸ்ஸும் வந்திருக்குது, மகேந்திரா டூரிஸ்ட். நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் நம்ம.
ஓகே சூப்பர். வீடியோ ஃபுல்லா பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு பாத்துக்கலாமா? ஒன்னு ஒன்னா பார்ப்போம். ஃபர்ஸ்டா பாக்குறது டீசல் வண்டியும் இருக்கு, வாட்டர் டேங்கும் இருக்கு. ஃபர்ஸ்ட் வாட்டர் டேங்க் சொல்லிடலாம்ண்ணா.
ஆமாம், ஃபர்ஸ்ட் வாட்டர் டேங்க் பார்த்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இ காமர்ட் வேரியன்ட்ல வருங்க. 9 டன் பாசிங் வண்டி. அசோக் லேலண்ட் இ காமர்ட்டுக்கு 2012 மாடல், ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்கு.
ஓகே
எஃப்சி உங்களுக்கு 3 மாதம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு 11 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. நிறைய டேக்ஸ் கட்டி கொடுத்துடலாம். ஏர் பிரேக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும். மொத்தம் இது வந்து 9000 லிட்டர் டேங்க் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9.50 கோட் பண்ணுறது தனி டேங்கர். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் நெகோசியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் லோன் ஃபீஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே, அடுத்து பாக்குறது
ஓகே, நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது டீசல் டேங்கர் பண்ண பார்க்க போறோங்க. பாரத் பென்ஸ். இது வந்து பர்த் கேபினோட வந்திருக்கு. உள்ளே நீங்க சப்போஸ் வெளியிலோட ஓட்டுறவங்களுக்கு பர்த் கேபினோட வந்திருக்கு. இந்த வண்டி இடத்துல இருக்கு. பாரத் பென்ஸ் வேரியன்ட் 1617ங்க. 2017 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இது மட்டும் எஃப்சி கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் 1 இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 13 லட்ச ரூபா கோட் பண்ணுறோங்க. 2017 டேங்கரோடய 13 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். கண்டிப்பாக நேரில் ஓட்டி பாருங்க, பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணிக்கலாங்க.
யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு. அடுத்து பாக்குற வண்டினா
கண்டிப்பா. இது நம்ம இது வந்து நேற்று வண்டி வந்து இது பார்க் அண்ட் சேலுக்கு அந்த வண்டி.
909.
909 air brake power steering, 14 அடி நீளம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங்கோட வந்துடும். 2010 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு பார்ட்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 5.50. நேரில் வாங்க, நம்ம பார்ட்டிட்டே உட்காந்து பேசி முன்ன பின்ன பேசி வாங்கி தராங்க. ஓகே, நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது ஒரு ஈச்சர் வண்டி பார்க்க போகிறோங்க. 1075 2016 மாடல், 2 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. ரீ நம்பர் வண்டிங்க. 14 அடி டிப்பர் என்டாஸ்மெண்ட்டே அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் எங்கேயுமே இருக்காதுங்க. 14 அடியில் 14 ஃபீட்ல டிப்பர் என்டாஸ்மெண்ட்டே அமைஞ்சிருக்கு. 2016 விலை வந்து பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபாங்க. கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் நெகோசியபிள் தான். நேரில் ஓட்டி பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி தராங்க.
இப்போ இந்த வண்டிக்கு வந்து டிப்பர் இருக்கலண்ணா.
ஓகே,
எனக்கு டிப்பர் வேண்டாம், எனக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கணும்னா அது நம்ம பண்ணி கொடுக்க முடியுமா?
பண்ணிக்கலாம். நம்ம டிப்பர் எடுத்துட்டு டிப்பர் கழட்டி நார்மல் லோடிங் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை கண்டெய்னர் வேணா பண்ணி கொடுத்துடலாம். இல்லை என்ன option வேணுமோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
Okay, ஸோ A to Z பெரிய வண்டியில நீங்க என்ன ஆல்ட்ரேஷன் கேட்டாலுமே பண்ணி கொடுக்க அவங்க ஓன்
ஆசீர்வாதம் லேபர் ஒர்க்ஸ் ரெடியா, நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் ரெடியா?
ரெடியா இருக்கு. ரெடி தான். அடுத்த வண்டினா
இந்த வண்டியை பார்க்கர் சேலுக்கு வந்த வண்டி 2012 மாடலுங்க. ஃபுல்லாக நம்ம ஆல்டர் பண்ணியிருக்குங்க. 2012 2 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. ரீ நம்பர் வண்டி.
ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஃபுல் எல்லாமே இன்டீரியர் எல்லாமே புதுசுங்க. இந்த வண்டிக்கு பார்ட்டி கோட் பண்ண ரேட் வந்தீங்கன்னா 14,50,000 கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் நெகோஷியபிள் தான். நாலு டயருமே புது டயருங்க. எஃப்சி எடுத்தாச்சு. மேக்ஸிக்கா பர்மிட்லேயே இருக்குங்க. 19 சீட் வண்டிங்க. மேக்ஸிக்கா பர்மிட்ல அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல இந்த வண்டி உங்களுக்கு எடுத்துறாங்க.
நிறைய பேர் மார்க்கெட்ல ரூல் பண்ற வண்டி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நிறைய டிமாண்டா இருக்கு. அதுவும் இன்னைக்கு ஒரு வண்டி அமைஞ்சிருக்கு, தங்கம் மாதிரி விட்டுறாதீங்க.
ஆமாம். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது ஒரு ஸ்கூல் பஸ் தாங்க பார்க்க போகிறோம். 2017 மாடலுங்க. 25 சீட் வண்டி, கட்சிஎஸ் வண்டி. 2017 மாடலுங்க. BS4 இன்ஜினுங்க. ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெடி கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்ல கொடுத்துலாங்க. 25 சீட் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் இருக்காது, நெகோஷியபிள் தான். டயர் உங்களுக்கு தேவை, டயர் இப்போதைக்கு எல்லாமே கம்மியாக தாங்க இருக்குது. தேவைப்பட்ட டயர் போட்டு கொடுத்துலாங்க. இருக்கிற மாதிரி 14 லட்ச ரூபா. கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் இருக்காது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தராங்க.
School bus, college bus, van என்ன வேணுமோ என்ன இருந்தாலும் சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் வரும்போது Contact பண்ணுங்க.
ஆமாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது ஒரு ஸ்டாஃப் பஸ் தாங்க பார்த்துருக்கோம். பிஎஸ்சி நாம்ஸ் இருக்கு. 41 சீட்டுங்க. 2012 மாடலுங்க. ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்கு. எஃப்சி கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 8.50 கோட் பண்ணுறாங்க.
எத்தனை சீட்னா?
41 சீட்டர், 41 Seater, BSc பர்மிட்ல இருக்குங்க.
41 seat. okay.
ஒரு செட் டயர் புது டயர் போட்டிருக்குங்க. 2012, 8.50. கண்டிப்பாக ஃபிக்ஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு டாடா மார்க்கோபோலோ வண்டி தாங்க பார்க்க போகிறோம். ஆர் பிரேக் பாசிங் வரும். வெறும் 1,50,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு.
மார்க்கோபோலோ பெரிய பஸ்ஸு.
ஆமாம், 41 சீட் இருக்கு. ஸ்கூல் நம்ம எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன்லேயே இருக்கு. ஸ்கூல் பஸ் தேவைப்படுறவங்களுக்கு, லோ மாடல் தேவைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி இடம் இருக்குங்க. டாடா மார்க்கோபோலோ இன்ஜினுங்க. இன்ஜின் சூப்பராக இருக்கும். ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்குங்க. எஃப்சி ரெடி கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் பண்ணி கரண்ட்ல கொடுத்துலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் 9 ரூபா கோட் பண்ணுங்க. 9 லட்ச ரூபா. அந்த ப்ரைஸும் ஃபிக்ஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அதே ஒரு ஈச்சர் 1090ங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் வண்டி. 2009 7 மாடலுங்க. 2007, ஒரே ஒன்று 40 சீட் வண்டிங்க. இந்த வண்டிக்கு வெறும் 5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஒரு சின்ன தோஸ்த் இருக்க பட்ஜெட்டில் வெறும் 40 சீட் ஸ்கூல் பஸ் 5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இன்சூரன்ஸ் ஒன் கரண்ட்டோட. கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு 2010, இதுவும் பார்க் அண்ட் சேலுக்கு வந்து வண்டிங்க. 2010, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. 40 சீட்ரு, எஃப்சி கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இருக்கு. இந்த வண்டிக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அசோக் லிங்க்ஸ் வண்டி தாங்க பார்க்க போகிறோம். 2012 மாடல் இந்த வண்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த வண்டிக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் 10 லட்ச ரூபா கோட் பண்ணுறாருங்க. இது பார்ட்டி பார்க் அண்ட் சேலுக்கு அந்த வண்டி. கண்டிப்பாக 41 சீட்டில் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக இன்டீரியர் ஃபுல்லாக சீட் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது அதே பாரத் பென்ஸ் 1617 வேரியண்ட்டுங்க.
பாரத் பென்ஸ் 16 17.
ஆமாம், 12 பாசிங் வண்டி.
ஓகே, இங்க பாருங்க.
சப்போஸ் இந்த மாதிரி டேங்கர் வேணாங்க, எனக்கு கேபின் சேஸாக கொடுங்க, நான் பாடி கட்டினாலும் பண்ணிக்கலாம். இல்லை இந்த டிப்பர் இருக்குங்க, கேபின் சேஸ் மட்டும் கொடுங்கன்னா டேங்கர் இறக்கிட்டு ரெடி பண்ணி கொடுத்துலாம். இல்லை தொட்டி போட்டு கொடுங்கனாலும் நம்ம ரெடியாக அவைலபிளாக இருக்குது. கண்டெய்னர் வேணா ரெடியாக அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. ஒரே ஒன்று கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கொடுத்துடலாம். இந்த டேங்கரோட இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் 13.50. 17 மாடல் 13 லட்ச ரூபா, 18 மாடல் 13.50. கண்டிப்பாக நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாங்க.
இன்னைக்கு டீசல் டேங்க் ஃபுல்லாமே அப்படியே எங்க ஏரியால இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாம் திருநெல்வேலி வண்டியா நிக்குது டீசல் டேங்க் வண்டி.
ஆமாம், உங்க வண்டி தான் எடுத்து வந்தோம். நாலு வண்டி ஒரு எடுத்து வந்தோம்.
அதுவும் மூணு வண்டி நிக்குது. என்னன்னா நாலு வண்டி நிக்குது, ஒண்ணு சேல் ஆயிருச்சு.
நாலு வண்டி எடுத்து வந்தோம், ஒரு வண்டி கொடுத்தாச்சு. ஆமாம் ஆமாம், ஒன்று சேல் ஆயிடுச்சு.
Okay super. இந்த வண்டி தேவைன்னா உடனே Contact பண்ணிருங்க. அடுத்த வண்டினா
ஆமாம், நெக்ஸ்ட் நான் பார்க்கும்போது அதே ஈச்சர். இது வந்து லாரி கேபின். இது கட்டின பாடி. இது ஈச்சர் ப்ரோ 5016, 2018 மாடலுங்க. மூணு மூணு கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கும் இதுவும் பார்ட்டி வண்டிங்க. பார்ட்டி இந்த வண்டி கோட் பண்ணுற பிரைஸ் 13,50,000 கோட் பண்ணுறது. 13.50, 12 டன் பாசிங் வண்டி. நான் கண்டிப்பாக நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. பார்ட்டி பேசி முன்ன பின்ன வாங்கிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா 4 யூனிட் டிப்பருங்க. இது 2017 மாடல். இதுவும் பார்க் அண்ட் சேல் வந்தீங்க. 2017 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு.
4 யூனிட் என்னன்னா.
4 யூனிட் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி கிடையாது.
ஓகே,
இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஒரு செட் டயர் போட்டுருவாங்க. கண்டிப்பாக நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. பெஸ்ட் பிரைஸ் பண்ணிக்கலாங்க. இது தனி டேங்கர் வண்டிங்க.
அடுத்த வண்டி
12,000 லிட்டர் தனி டேங்கர்.
தனி டேங்கு
தனி டேங்கர், ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2010, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க.
12,000 லிட்டரு.
12,000 லிட்டர், ஆமாம் ஆமாம்.
Okay super.
உங்களுக்கு எஃப்சி கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் ஒன் இயர் கரண்ட்ல கொடுத்துலாங்க. டேங்கர் எண்டாஸோடய இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. அந்த பிரைஸ்மே ஃபிக்ஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணிக்கலாங்க.
அடுத்து பார்க்குற வண்டினா
நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம் அதே பாரத் பென்ஸ். இது 17 மாடல் வண்டி.
ஓகே 17 மாடல்.
இது எஃப்சி, ஆமாம், எஃப்சி உங்களுக்கு ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. ஏர் பிரேக் பர்ஸ்டிங் வந்து 20 அடி ஜிஎஸ்டியில் இது ஏர் பிரேக் பர்ஸ் வந்துடும். சப்போஸ் டேங்கர் தொட்டி போனால் தொட்டி போட்டுக்கலாம். டிப்ப டேங்கர் எண்டாஸ் பண்ணி அமைஞ்சிருக்கு. பர்த் கேபினுங்க. இந்த வண்டி ரேட் பார்த்தீங்கன்னா 17 மாடல் 13 லட்சம் வருங்க. அந்த ப்ரைஸே ஃபிக்ஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். கண்டிப்பாக வாங்க. சப்போஸ் கேபின் சொன்னால் நீங்கள் கேட்குற ரேட்டுக்கு, நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டுக்கு இந்த வண்டியை முடிச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு கஸ்டமர் வண்டி தாங்க. மஹேந்திரா டூரிஸ்ட்டுங்க. இது வந்து 33 சீட்டர் வண்டி. இது 35 சீட்டர் வண்டி, 33 சீட் வரும். 2009 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு பார்ட்டி கோட் பிரைஸ் 5.50 பார்ட்டி எதிர்பார்க்காருங்க. ஃபுல் நாம்ஸ்லேயே இருக்கு. சென்ட்ரல் கண்டிஷன்ல இருக்குங்க. கண்டிப்பாக நேரில் ஓடி போய் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கிறாங்க.
இப்போ இந்த மாதிரி நம்ம வண்டியெல்லாம் காமிக்கிறோம்னா அந்த school van, college van, stop பஸ்லாம் காமிக்கிறோம். உள்ள இன்டீரியர் வந்து சீட் கவர்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும்?
இந்த கஸ்டமர் பொறுத்தவரை நம்ம கரெக்டாக அவ்வளோ இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம வண்டி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எஃப்சி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி வச்சிடும்.
ஓகே ஓகே,
இது கஸ்டமர் பார்க் அண்ட் சேலுக்கு வந்த வண்டி. இது கஸ்டமர் ரேட் பேசினா சப்போஸ் உங்களுக்கு சீட் கவர் போடணும், பிளாட்ஃபார்ம் போனாலும் நம்ம ஒர்க் ஷாப்லேயே இருக்கு.
ஓ அதை வச்சு நம்ம பேசிக்கலாம். ஓகே சூப்பர்.
ஆமா, அது நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நம்ம ஒர்க் ஷாப்லேயே நீங்க வெளியே போய் எங்க அலைய முடியாதுங்க, பட்டறை பட்டைக்கு அலைய முடியாதுங்க. இல்லை நீங்களே பண்ணி தரணும், எல்லாம் நாமளே பண்ணிக்கலாம்.
சீட் கவருமே நீங்களே பண்ணிடுவீங்க.
ஒர்க் ஷாப் நம்ம பார்க்கலாம் வாங்க.
சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு தெரியும் வந்துடும் உங்களுக்கு.
வண்டி இங்க இருந்து எடுக்கும்போது அப்படியே ஷோரூம் கண்டிஷன்ல எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமா, புது வண்டி மாதிரி எடுத்துட்டு போய் அப்படியே எஃப்சி கார்டு நீங்க வண்டி லைன் போட்டுடலாம்.
சூப்பர்ண்ணா. அடுத்த வண்டி எஸ்எம்எல்.
ஓகே, நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது ஒரு எஸ்எம்எல் வண்டி தான் பார்க்க போகிறோம். LCV 12 வண்டிங்க. சாம்ராட் வண்டி. இது வந்து 6 டன் பாசிங் வண்டிங்க.
இங்க பாருங்க, சைடை பாருங்க.
ஆமாம் ஆமாம், 2024 மாடலுங்க. ரொம்ப கம்மி கிலோமீட்டர் ஓடுது. 6 டயருமே புது டயர் போட்டிருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. புது வண்டி உங்களுக்கு 20 ரூபா கிட்ட வருது. BS6 வண்டிங்க. 2024 மாடல், 6 புது டயரோட 14 லட்ச ரூபா. கண்டிப்பாக நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க. பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு கூண்டு வேணும்னாலும் கூண்டு இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா டேங்கர் வேணுமா டேங்கர் இருக்கு, கூண்டு இருக்கு, எல்லாமே இங்க வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க ரெடியா.
ஆமாம், கண்டிப்பாக.
அடுத்து பாக்குறோம்னா
அது வண்டி ஒரு லோ மாடல் 709 வண்டி தாங்க பார்த்துருக்கோம். ஏர் பிரேக் வண்டிங்க. ஆர்டினரி ஸ்டேரிங், 14 ஃபீட் சேஸ் லென்த் இருக்கு. பழைய இன்ஜினுங்க.
கட்டிழுத்து போகிற இந்த வண்டி சூப்பராக இன்ஜினுங்க. 10 டன் 12 டன் வரைக்கும் இந்த வண்டி அசால்ட்டாக இருக்குங்க.
தாராளமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். டோயிங் பண்ணுறதுக்கு இந்த வண்டி ஏற்றதாக இருக்குங்க. 4 சிலிண்டர் இன்ஜினுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் வெறும் 3 லட்ச ரூபாய் கொடுக்கலாங்க. எஃப்சி இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. வெறும் 3 லட்ச ரூபா. சின்ன டாடா ஏஸ் இருக்கிற ரேட்டுக்கு ஒரு பெரிய வண்டி தரங்க. 6 டன் பாசிங் வண்டி வெறும் 3 லட்ச ரூபாய் கொடுத்துடலாங்க. 2007 2 ஓனருங்க. டாடா 709. ஓகே, இது நம்ம 3 லட்ச ரூபாய் கொடுத்துடலாங்க.
அடுத்த வண்டி. ஓகே,
2007 ஈச்சர் 1090. இது கொஞ்சம் எஃப்சி கண்டிஷன் எடுத்து நீங்கள் எஃப்சி எடுத்து பண்ணிக்கணும். டயர் கம்மியாக இருக்குது, எஃப்சி நீங்கள் எடுத்துக்கணும்.
இந்த வண்டி கோழி வண்டியா?
இல்லை இல்லை, தேங்காய் மட்டும் ஓட்டின வண்டி.
ஓகே ஓகே,
தேங்காய் மட்டும் ஓட்டின வண்டி. 2000 இது 6 டன் பாசிங். 2007 மாடலுக்கு 2 ஓனர் கண்டிஷன் இருக்குது. நாமக்கல் வண்டி. வெறும் 3 ரூபாய்க்கு இந்த வண்டிக்கு நம்ம கொடுத்துடலாங்க.
வெறும் 3 ரூபாய்க்கு.
வெறும் 3 ரூபாய், 3 லட்ச ரூபாய் கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா. அடுத்த வண்டி SML.
ஓகே, நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது ஒரு கட்சேஸில் ஏர் பிரேக் பவர் ஸ்டேரிங் கூட பார்க்க போகிறோங்க. 2010 மாடலுங்க. 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் கொடுத்துடலாம். எஃப்சி நம்ம எடுத்து தேவைப்பட இன்சூரன்ஸ் எஃப்சி கூட ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம்.
ஓகே,
இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். ஏர் பிரேக் பவர் ஸ்டேரிங் வந்துடும். இது வந்து 4 4 4 டன் பாசிங் வண்டிங்க. இந்த வரைக்கும் நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் 4,50,000. ஒரு டாடா ஏஸ் வாங்குற விலைக்கு நம்ம ஒரு பெரிய வண்டி நாங்கள் 6 டன் 4 4 டன் வண்டி நம்ம தராங்க. 2010 ஏர் பிரேக் பவர் ஸ்டேரிங் 4,50,000ங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வண்டியை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம், அந்த மாதிரி இருக்கு. அதை விடுங்க. அது நிக்கி இன்னைக்கு டூரிஸ்ட் சும்மா ஜம்முன்னு நிக்கி உள்ளெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி பக்காவா இருக்கு. இந்த வண்டியோட ஃபோட்டோ, இன்டீரியர் இந்த மாதிரி உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமோட நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. லோன் ஃபெசிலிட்டி இவங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துருவாங்க. அதுல வந்து ஸ்பெஷலிஸ்ட். அதே மாதிரி நீங்க உள்ள காமிச்சிருப்போம், தொட்டி காமிச்சிருப்போம். இது போக இவங்களுக்கு வந்து யார்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இங்க பாக்குற விட ஃபர்ஸ்ட் லைட்டா அப்படியே அந்த யார்டை போய் பார்த்துட்டு வந்துருவோம். அவங்க எப்படி வந்து பாடி ஒர்க் ஷாப்ல என்னென்ன வேலைலாம் நடக்குங்கிறத பார்த்துடலாம்.
Welcome to Asirvatham labour body works.
உள்ள என்ட்ரி ஆனாலே பிரம்மாண்டம் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
இங்கேயுமே பிரம்மாண்டம் தான், எல்லா இடத்துலயும் பிரம்மாண்டம் தான். இங்க என்ன மாதிரி ஒர்க்லாம் இருக்கு?
இந்த இங்கே வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எஃப்சி ஒர்க்லாம் நம்ம இங்கே தான் பண்ணிட்டு வருகிறோம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே இங்கே ரெடியாகி தான் நம்ம சேல்ஸ் லைன் போகுது.
ஓகே ஓகே
ஸோ இதெல்லாம் அட்வான்ஸ் பண்ணி பார்ட்டி டிப்பர் மாதிரி கேட்டிருக்காங்க.
ஓகே,
செட்டில்மெண்ட் ஆகல. செட்டில்மெண்ட் ஆக அப்புறம் இந்த நம்ம டிப்பர் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டிப்பர் ரெடி பண்ணிக்கலாம்.
நம்மளோட டிப்பருமே அவைலபிளா இருக்கு. கூண்டு வேணும்னாலும் கூண்டு போட்டு கொடுத்துடலாம்.
எல்லாமே வாட்டர் வாஷ் நம்மள்ட்டே இருக்குது.
வாட்டர் வாஷே இருக்கு வெளியே.
நம்ம கிரேன், நம்ம சொந்த கிரேனு எல்லாம் என்ன எப்போ நீங்கள் என்ன நேரத்துக்கு வந்தாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, பெரிய வண்டிக்கு உரிய எல்லா கண்டெய்னர் எல்லாமே இருக்கு
கண்டெய்னர்ஸ், நம்ம கண்டெய்னர் செக்ஷனில் அந்த செக்ஷனே டிப்பர் அப்படியே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நேராக பார்க்குற பாஸ் வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளே சொந்தமாக டிப்பர் கட்டிட்டு இருக்கோம் பாஸ் வண்டிக்கு.
அந்த வண்டிக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், full and full tipper கட்டிட்டு இருக்கோம்.
ஓகே,
அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா நம்ம இது, ஆமாம், இது எஃப்சி இருக்கா வந்த வண்டி.
சூப்பர். இதெல்லாம் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
இப்போ எஃப்சி ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓகே, அந்த பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருக்க வண்டி
ஆமாம், பெயிண்டிங் அது வந்து கர்நாடகா வண்டி. ஆமாம், வண்டி கர்நாடகாவுக்கு போகுது.
கர்நாடகா வண்டி. Okay okay
நம்மள்ட்ட நம்ம நேரில் வந்தாங்க, விசிட் பண்ணாங்க, ஒர்க்கை பார்த்தாங்க, பிடிச்சிச்சு, வண்டி விட்டுட்டு போயிட்டாங்க.
okay,
ரெடி ஆயிடுச்சு.
super.
2 நாள் டெலிவரி ஆகுது.
ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ்ஸுக்கும் நம்ம எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம், இது எஃப்சி ஒர்க் வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி நம்ம சேல்ஸ் லைனில் கொடுத்துருவோம். இதுவும் நம்ம சேல்ஸ் லைன் லோடு கிங் 2018 மாடல்.
இது ஃபுல்லாக
இது எல்லாமே டிங்கர் செக்ஷன் இதெல்லாம்.
ஓகே.
ஓகே, இதுவும் பிஎம்டி ரெடியாக சேல்ஸ்க்கு வந்துடும், சேல்ஸ்க்கு வந்துடும்.
இதெல்லாம் ரெடி ஆகி எங்கே வருமா? ஓகே ஓகே
இது பிஎம்டி பஸ். நம்ம தொட்டி ஃபுல்லாக பாடியில் ஃபுல்லாக கட்டின பாடி இது.
ஓகே,
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டுறோங்க.
வாங்க.
இது வந்து நம்ம painting section full and full எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பெயிண்டிங் தான் அடிச்சிட்டு இருக்கோம்.
Painting section. Okay, super.
Okay, இதான் நம்ம தொட்டி செக்ஷன்.
தொட்டி செக்ஷன்.
ஃபுல் அண்ட் ஃபுல் தொட்டி தான் இறக்கி வச்சிருக்கோம்.
மாவட்ட சைடு எந்த சைடு என்ன தொட்டி கேட்டாலும் சரி அந்த தொட்டி நம்மகிட்ட இருக்கும்.
ஆமாம், எல்லாமே இங்கே தொட்டி தான் இருக்குது. ஆமாம்
இங்க பாருங்க, இந்த சைடு அப்படியே குடோன் தான்.
ஆமாம், வாங்க.
அப்படியே உள்ள அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே சுத்தி காமிங்க எப்படி இருக்குன்னு. இதையே ஒரு நாள் ஃபுல்லா சுத்தி பார்க்கலாம் போல.
ஆமாம்,
ஒரு வீடியோ இதுக்கே தனியா பண்ணலாம் போல, அவ்வளோ இருக்கு. சொன்னா சொல்லிக்கிட்டே போலாங்க.
இந்த சிட்டி பிக்கப் தனியாக 1.3க்கு இன்ட்ரா V30 V50 V70 Bada Dost i3 i4 tanker.
okay, tanker
ஆமாம்,
இப்போ நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு மட்டும் தான் போட்டு கொடுப்போமா இல்லை எல்லா வண்டிகளுக்குமே?
இல்லை எல்லா கஸ்டமர் எங்கேருந்து வந்தாலும் அவங்க தேவைக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே,
சப்போஸ் அவங்க தொட்டி சின்னதாக இருக்குன்னா கொஞ்சம் அகலமான தொட்டி வேணும் அப்படின்னா நம்ம அந்த வண்டியோட தொட்டி எடுத்துட்டு அந்த அடுத்த வெர்ஷன் என்ன அகலமாக இருக்கோ அது நம்மளே பெட் ஆல்டர் பண்ணி ஏற்றி கொடுத்து பெயிண்ட் அடிச்சு கொடுத்துடலாம்.
ம், போட்டு கொடுத்துடலாம். Super super super,
நேற்று கூட உங்கள் ஊர் திருநெல்வேலிக்கு தான் ஒரு படா தோசை நைட் 10:30 மணி டெலிவரி கொடுத்தோம். ஆமாம், ஒரே நாளில் பெயிண்ட் அடிச்சு டெலிவரி கொடுத்தோம் நம்ம.
சந்தோஷம், சூப்பர். நெக்ஸ்ட் இப்போ இதுக்கு எனக்கு அடுத்து இருக்க டவுட் என்னன்னா, அந்த ஸ்கூல் வண்டிக்கு நம்ம சீட் எல்லாம் தைக்கிறதுக்கு இருக்கு, நீங்க அந்த செக்ஷன் நீங்க இன்னும் காமிக்கல,
வாங்க காட்டுறோம், அதையும் காட்டல வாங்க. ஸ்கூல்ஸுக்கு எல்லாமே நம்ம சொந்த நீங்கள் எங்கேயும் பார்த்தாலும் A to Z நம்ம இங்கே வண்டி சாய் பண்ணி கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிடலாம் நீங்கள்.
எல்லாமே ரெடி ஆயிரும்.
ஆமாம்
ஓகே, இதுதான் அவங்களோட சீட் செக்ஷன். இங்க எல்லா ஒர்க்குமே நடக்கு. இதுல கலர் ஆப்ஷன் கேட்டாலும் கலர் ஆப்ஷன் எல்லாமே பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம், கஸ்டமர் என்ன டிமாண்ட் பண்ணுறாங்களோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இல்லை என்ன டிசைனில் கேட்காலோ இல்லை என்ன ஃபார்ம் கேட்குறாங்களோ, ஆமாம், இது மாதிரி வந்துடும்.
இது நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ஒவ்வொரு வண்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வண்டி உள்ள வந்தோம்னா ஜாப் போய் கொடுத்துருவோம், அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே, ஸோ இது வந்து நம்ம மெயின் ஹெட் ஆஃபீஸ், main access office வந்து இங்கே தான்.
ஆமாம், நம்ம வாங்க, நம்ம ஆஃபீஸ்க்கு போய் பார்க்கலாம். ஆமாம், மெயின் பேக் எண்ட்லிங்க தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம்.
சூப்பர் சூப்பர். இப்போ ஃபாலோ அப் எல்லாமே இங்கே இருந்தால் நடக்கும் 24.
ஆமாம், ஃபாலோ எல்லாமே இங்கே தான். நாங்களும் ஃபாலோ பண்ணிக்கோம்.
ம்,
பஸ் எங்களால் ஃபாலோ பண்ண முடியலன்னா இல்லை எங்களை ஸ்டாஃப் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம், அவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
ஓகே, சூப்பர். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் சேலம் சைடில் இருக்கிறீங்க, இல்லை ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்கிறீங்க, ஒரு இடத்துல ஜென்னா எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சு அப்படி ஷோரூமில் எடுக்கிற மாதிரி டெலிவரி எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் வந்து Contact பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக
பிரின்ஸ் அண்ணாவை நம்பர் முதல் கொண்டு நான் உங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட்டு என்ன இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கூப்பிடலாம்,
சப்போஸ் நீங்கள் கேட்குற வண்டி எங்களுக்கு வண்டி இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு டிமாண்ட் பண்ணீங்கன்னா நம்ம எதை ஒரு வாரம் 2 வாரம் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, இப்போ இந்த பஸ் எல்லாம் சொல்லியிருக்கலாம், பஸ் எல்லாமே அப்படிதான், பஸ் எல்லாமே இன்னுமே லாட் லாட்டாக இருந்துச்சுனாலும் நம்ம எடுத்து கொடுத்துடலாம்.
ஆமாம், எடுக்கிறோம். இன்னும் நம்மளுக்கு 10 பஸ் ஏசி பஸ்ஸோட வருது. இன்னும் சீசனுக்கு உங்களுக்கு எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே, உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அப்டேட் எப்போனா நாங்கள் எதிர்பார்க்கலாம் அடுத்த அப்டேட்.
இன்னும் ஒரு மாதம் ரெடி பண்ணலாம். ஒரு 10 பஸ் வருது, ஒரே வீடியோ நம்ம 10 பஸ்ஸும் போடலாம்.
சூப்பர், நன்றி, நன்றிண்ணா.
ஓகே.